நிர்மலா சீதாராமனை போன்று மிக தவறான ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் நான் பார்த்ததே கிடையாது. அரகன்ஸ், வந்த இடத்துலலாம் நான் சொன்னதான் ரைட், நான் சொல்றதை நீ கேளு. அதெல்லாம் இன்னைக்கு சரியா இருக்கும். ஓட்டு கேட்க வரும்போது அன்னைக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபிலாம் வருவதற்கோ ஜெயிப்பதற்கோ ரொம்ப துர்லபமான விஷயங்கள், நடக்கவே நடக்காது. அதிமுக இன்னைக்கு கம்பல் பண்ணி பிஜேபியோட கூட்டணிக்கு போனாலும் நஷ்டம் அதிமுகவுக்கு தான், பிஜேபிக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. 0 வாங்குறவனுக்கு 2 மார்க் வாங்கினாலும் அதிர்ஷ்டம் தான், 1 மார்க் வாங்கினாலும் அதிர்ஷ்டம் தான்.
இல்ல ஒரு மிராக்கள் நடக்கலாம் இல்லையா? திடீர்னு விஜய் மாறலாம், விஜய் வந்து பாஜக கூட்டணிக்குள்ள, இல்ல பாஜக வெளியேற்றப்பட்டு அதிமுகவும் விஜயும் சேரலாம். பல கணக்குகள் இருக்குல்ல.
பாஜகவை பத்தி தான் சொன்னேன். பாஜக மொத்தம் 0 தானே, வெளியேற்றப்பட்டு அதுபட்டு.